வணக்கம் நண்பர்களே. இன்று நான் உங்களுக்கு கூறப்போகும் கதை, நம் வாழ்க்கையில் ஒரு சிறிய செயல் எப்படி பெரிய மாற்றத்தை உண்டாக்க முடியும் என்பதைச் சொல்கிறது. கதையின் பெயர் இருட்டில் ஒரு விளக்கு. ஒரு மலைப்பகுதியில் ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அங்கு மாலை நேரம் வந்துவிட்டால் இருட்டு மூடிவிடும். மின்சாரம் வருவது அரிது. மக்கள் இருளில் தவித்து வாழ்ந்தார்கள். ஆனால் எவரும் ஒரு தீர்வு தேடவில்லை. அந்த கிராமத்தில் அருண் என்ற சிறுவன் இருந்தான். அவன் எப்போதும் ஆர்வமுள்ளவன். ஒரு நாள் அவன் நினைத்தான், எல்லோரும் இருளைப் பற்றி சபிக்கிறார்கள். ஆனால் யாரும் ஒரு விளக்கு ஏற்ற முயலவில்லை. அதனால் அவன் ஒரு மாற்றம் செய்ய முடிவு செய்தான். அருண் பழைய டீன் கேன்கள், எண்ணெய், பருத்தி கொண்டு ஒரு சிறிய விளக்கு தயாரித்தான். மாலை வந்தபோது அவன் வீட்டு முன் அந்த விளக்கை ஏற்றினான். கிராம மக்கள் சிரித்தார்கள். ஒரு விளக்கால் என்ன பெரிய மாற்றம் வரும் என்று கேலி செய்தார்கள். ஆனால் அருண் சிரித்தான். அவன் சொன்னான், இருளை விரட்ட பெரிய சூரியன் தேவையில்லை, ஒரு சிறிய விளக்கே போதும். அடுத்த நாள் அவன் தெருவின் நடுவில் இன்னொரு விளக்கு வைத்தான். மூன்றாம் நாள் சில நண்பர்களுக்கும் கற்றுக் கொடுத்தான். அவர்கள் தங்கள் வீட்டு முன்பும் விளக்குகளை ஏற்றினார்கள். மெல்ல மெல்ல அந்த இருண்ட கிராமம் மாலையில் முழுவதுமாக ஒளிரத் தொடங்கியது. ஒரு நாள் கிராம மூப்பர் அனைவரையும் கூட்டி கூறினார், இந்தச் சிறுவன் நமக்கு பெரிய பாடம் கற்றுக் கொடுத்தான். நாமெப்போதும் பிரச்சனையைச் சபித்தோம். ஆனால் தீர்வாக சிறிய முயற்சியே போதும் என்பதை அவன் காட்டிவிட்டான். நண்பர்களே, இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, பிரச்சனையைச் சபிக்காமல் தீர்வைத் தேட வேண்டும். எவ்வளவு சிறிய முயற்சி என்றாலும் அது பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். மற்றவர்களை ஊக்குவித்தால் தனிப்பட்ட செயல் சமூக மாற்றமாக மாறும். அதனால் வாழ்க்கையில் நீங்கள் செய்யும் சிறிய நன்மை கூட பிறரின் வாழ்க்கையை ஒளியுடன் நிரப்பும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்க, நண்பர்களோடு பகிருங்கள். இன்னும் பல நற்கதைகள் மற்றும் வாழ்க்கை பாடங்களை தமிழில் அறிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.